Hello friends, நம்ம இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா கேரட் ஹல்வா தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக பத்து நிமிஷத்தில் நம்ம சீக்கிரம் ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். முந்திரி பருப்பு தேவையான அளவு, திராட்சை, இந்த மாதிரி பொன்னிறமாக பொரிஞ்சதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கலாம் பிளேட்டில். இதே நெய்யில் கால் கிலோ கேரட்டு துருவி வச்சுருந்தேன், அதை சேர்த்து வதக்கிக்கலாம். இது வதங்கி வர்றதுக்குள்ள நம்ம பக்கத்தில் பால் கால் லிட்டரு காய்ச்சி வச்சுருக்கோம் பாருங்க. இது லைட்டாக இன்னும் சுண்டிக்கிட்டு இருக்கு. சுண்டை வச்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு சீக்கிரம் அல்வா ரெடி ஆயிடும். நல்லா வதக்கிட்டேன் பாருங்க. நல்லா சுருண்டு சுண்டி வந்துருச்சு. அந்த நம்ம காய்ச்சி வச்சிருக்க பாலை சேர்த்துக்கலாம். இதுல நல்லா திக்கான பால் தான் எடுத்திருந்தேன். சேர்த்து இந்த பாலில் நல்லா வேக விட்டுக்கலாம் கேரட்டை. இது இந்த பால்லையே நல்லா சுண்டி நல்லா வெந்து வரட்டுங்க. நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. நல்லா தண்ணி சுண்டிடுச்சு பாருங்க. இந்த பால்லையே இந்த கேரட்டு நல்லா வெந்து சுண்டி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். அரை கப்பு ஜீனி சேர்க்குறேன். ஜீனி சேர்த்து நல்லா கிண்டி கலரி விடுங்க.
இது நல்லா மெல்ட் ஆகி வரும். வந்து நல்லா அதுவும் ட்ரை ஆகட்டும். ஏலக்காய் நாலு தட்டி வச்சிருந்தேன், அதை சேர்த்துக்கலாம். உப்பு, சால்ட் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது நல்லா ட்ரை ஆகுற வரைக்கும் இன்னொரு டைம் மூடி போட்டு சிம்மில் வச்சு வேக விடுங்க. நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி நல்லா ட்ரையாக கிண்டி எடுத்து வச்சுக்கோங்க. இது மேலே இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு நல்லா திரண்டு வர மாதிரி இன்னும் கொஞ்சம் கிண்டிக்கோங்க. இந்த மாதிரி நெய் தாராளமாக விட்டு திரட்டி எடுத்துக்கோங்க. கேரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக நம்ம முந்திரி பருப்பு திராட்சை தூவிக்கலாம். இது கூட நீங்கள் எந்த வேற நட்ஸ் எது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலரி விட்டுருங்க. நல்லா சுட சுட சுவையான கேரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இது மாதிரி நீங்களும் வீட்டில் சிம்பிளாக ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.